இந்த படத்துல இருக்க தாடி வச்ச மனிதர் யாருன்னு தெரியுமா? அந்த படத்துல இருக்க மனுஷர் இந்த அமெரிக்கா நாட்டோட ஜனாதிபதி. இந்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருந்தாரு. அப்போது அவரை பிடிக்காத ஒருவன் அவரை அவமானப்படுத்த எண்ணி தன் கால்களில் அணிந்திருந்த செருப்பை தூக்கி காட்டி, நீர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் என்பதை மறந்துவிடக் கூடாது என்றான். மேலும், இதோ பாரும், இது உன் தந்தை தைத்த செருப்புதான், இதை தான் நான் பயன்படுத்தி வருகிறேன் என்றார். அவனை அமைதி தவள பார்த்த ஆபிரகாம் லிங்கன், நான் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் என்பதை ஒரு நாளும் மறந்ததில்லை. உமது செருப்பு இவ்வளவு காலம் உழைத்திருப்பதிலிருந்து தெரிகிறது எனது தந்தை எவ்வளவு சிறந்த தொழிலாளி என்று. ஒருவேளை இந்த செருப்பு பழுதடைந்திருந்தால் என்னிடம் கொண்டு வாரும், எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் என்றார். அவர் அவமானப்படுத்தணும்னு நினைச்சு வந்தவன் அவமானப்பட்டு சபையை விட்டே வெளியே போனான். அது சரி, இத்தனை பெருமைக்குரிய ஆபிரகாம் லிங்கன் ஒரே தடவை தேர்தலில் அமெரிக்க ஜனாதிபதியானாரா என்ன? இல்லவே இல்லை. எத்தனை தோல்விகள்! வாழ்க்கை ஒட்டுமொத்தமே தோல்விதான் அவரோட. தோல்விகளை வெற்றியின் படிக்கட்டுகளாக மாற்றி ஆபிரகாம் லிங்கன் எப்படி அமெரிக்க ஜனாதிபதியானாருன்னு சொல்ற கதையை பார்ப்போமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அழகை ரசிப்பதும் அழகியை ரசிப்பதும் உலகளாவிய உணர்வு. ஆங்கிலேயர்களின் பார்வையில் வெண்டைக்காயை பார்த்தா பெண்ணின் விரல்களைப் போல தோன்றுகிறது. அதனாலதான் அதை லேடிஸ் பிங்கர்னு சொன்னாங்க. தமிழர் பார்வையில் காந்தல் பூவை பார்த்தால் பெண்ணின் விரல்களாக தோன்றுகிறது. ஆங்கிலேயர் வெண்டைக்காயை லேடிஸ் பிங்கர்னு சொன்னதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். லேடிஸ் பிங்கர் வெண்டைக்காயில முற்றியதை நாம விரும்பல, இளம் வெண்டைக்காயை தான் விரும்புகிறோம். இது கூட ஒரு காரணமா இருக்கலாம். உலகத்துல காரணம் இல்லாம எதுவுமே இருக்காது. அதுபோலதான் அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனின் தாடிக்கு பின்னும் ஒரு அகத்துறை காரணம் இருக்கிறது. மனுஷ வாழ்வை நான்கு தீப்பெட்டிகளோட ஒப்பிடலாம். பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரை தீப்பெட்டி வயசு, இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நகைப்பெட்டி, முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ரயில் பெட்டி, ஐம்பத்தஞ்சு வயசுல சவப்பெட்டி வயசு, பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரை தீப்பெட்டி போல அடிக்கடி காதல் தீக்குச்சிகளால் உரசப்படுகிறான். இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நகைப்பெட்டி போல புது மனைவி புது குழந்தை என ஜொலிக்கிறான். முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ரயில் பெட்டி போல பலரை சுமந்து செல்லும் நிலைக்கு ஆளாகிறான். ஐம்பத்தஞ்சு வயசுல சவப்பெட்டி போல முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிறான். ஆபிரகாம் லிங்கனுக்கு அப்போ இருபத்தஞ்சு வயசு.
அதாவது தீப்பெட்டி வயசு. நியூயார்க் என்னும் ஒரு பூமி சொர்க்கத்தில் புன்னகைக்கும் குழந்தை போல பரிசுத்தமான ஒரு கிராமம். அந்த கிராமத்து பசுமைகளிலும் ஆப்பிள் தோட்டங்களிலும் டாலியா மலர்களிலும் தனிமையின் கையை பிடித்துக்கொண்டு நடந்து போகும் காலம். தபால் பட்டுவாடா செய்பவராக புதுமுகமாக அக்கிராமத்திற்கு அறிமுகமாகிறார். ஓ லெட்டர்காரர், போஸ்ட்மேன். தன்னைத்தானே விதைத்துக் கொள்ளும் கனகாம்பரச் செடியைப் போல லிங்கனுக்குள்ளும் ஒரு வீரியம் இருந்தது. இளமை என்பது முதலாளித்துவ மாதிரி. முதலாளிகள் தொழிலாளிக்கு தெரியாமலே அவர் உழைப்பை உறிஞ்சு கொள்வது போல இளமை ஒரு மனிதனுக்கு தெரியாமலே அவன் சக்தியை உறிஞ்சு கொள்ளும். ஆனால் லிங்கன் இளமையாகவோ ஏழ்மை வாசகத்துடன் படிக்கும் ஆர்வத்துடன் இருந்தார். ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டதோ ஏவாள் அடைந்த உணர்வை போன்ற உணர்வை ஆப்பிளை தின்னாமலே பெண்குலம் அடைந்து வருகிறது. விண்ணில் வெட்டுவதெல்லாம் மின்னல் என்றால் உன் பார்வை என்ன சொல்வதென்று லிங்கனின் மன துறைமுகத்தில் ஒரு கவி புயல் அடிக்க செய்கிறாள் வான் நிலம் குவித்த கண்காரி ரட்லஜ். ஜேம்ஸ் என்ற செல்வந்தரின் செல்வ மகள்தான் ரட்லஜ். வைரம், வைடூரியம், கோமேதகம், மகரதம், முத்து, பவளம், வெள்ளி, தங்கம், நீலோற்பவம் என நவரத்தினங்களாய் உருகி நிற்கும் அழகிதான் அவள். ஒரு பளிங்கு பெட்டிக்குள்ள நீலமணிக்கல்லை போட்டு அப்படி இப்படி அசைப்பது போன்ற உணர்வு ரட்லஜின் கண்களில் இருந்தது. ஆபிரகாம் லிங்கன் அந்த கண்களின் விழிகளில் தொலைந்தார். அந்த மின்சார பார்வையுடைய பாவைக்கு தினமும் ஒரு கடிதம் வரும். அதை லிங்கன் தான் பட்டுவாடா செய்வார். அவளும் அவர் மூலம் தினமொரு கடிதத்தை தபாலுக்கு அனுப்புவாள். இவர் போஸ்ட்மேன் ரட்லஜ் லெட்டர் போடி ஆளு. தினமும் ஒரு லெட்டரை போட்டுட்டே இருந்தார். கோதுமை வண்ண பதுமையின் செரிப்பழ பேச்சும் நயாகரா சிரிப்பும் லிங்கனின் இதயத்தை இசை தட்டாக்கி சுழல வைத்தது. தன்னை அறியாமலே மனுஷன் என்னென்ன செய்வான்? இமைப்பது சுவாசிப்பது மட்டுமல்ல, காதலிப்பதும் தான். லிங்கனுக்கு சட்ட நூல் படிப்பது, இயற்கை ரசிப்பது, செருப்பு தைப்பது என மூன்று முகங்கள் மட்டுமே தெரிந்திருந்தன. ஒரு ரூபாய் நாணயத்தில் உள்ள சூவி சிங்கத்தில் நான்காம் முகம் மறைந்திருப்பது போல காதல் என்னும் நான்காம் முகமும் லிங்கனிடம் இப்போது மறைந்திருக்க ஆரம்பித்தது. லிங்கன் ரட்லஜை ஒரு தலையாய் நேசித்தார். ஒரு நாள் லிங்கன் தலையில் இறக்குமதியாய் ஒரு இடி கிராமத்திற்கு வந்தது. தன்னை டேனியல் என்று லிங்கனிடம் அறிமுகப்படுத்தி ரட்லஜின் வீட்டிற்கு வழி கேட்டது. தபால்காரரான லிங்கன் தன் காதலி வீட்டிற்கு பரவசத்தோடு வழிகாட்டி சென்றார். ஓ, நீங்கள் தான் தபால்காரர் லிங்கனா? ஆமாம், எப்படி தெரியும் என்று லிங்கன் டேனியலிடம் கேட்டார். ரட்லஜின் கடிதங்களில் உங்களை பற்றி எழுதுவாள் என்றார். நான் ரட்லஜுக்கு எழுதும் கடிதங்களை தினமும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கிறீர்களே. ஓஹோ, அந்த லெட்டரை நீங்க தான் டெய்லி எழுதுறீங்களா? ஆமா ஆமா. இது உங்களுக்கு சிரமம் இருக்காது, தபால் கொடுக்க வேண்டிய வேலை இருக்காது. ஏன்னா நானும் ரட்லஜும் திருமணம் செய்து கொள்ள போகிறோம். இடி என்னும் இறக்குமதி லிங்கனுக்குள் பாய்ந்தது. தன்னால் காதலிக்கப்படுபவளுக்கு வரும் காதல் கடிதங்களை தானே வழங்கியது. அப்போதான் லிங்கனுக்கு உண்மை உரைத்தது. தன்னால் காதலிக்கப்படுபவள் எழுதும் கடிதங்களை தானே அனுப்பி வைத்ததும் சீட்டுக்கட்டில் வரும் ஜோக்கராகி விட்டதாய் நொந்தார் ஆபிரகாம் லிங்கன். ஆனால் காலக்காற்றில் சில மாற்றங்கள் டேனியலுக்கு ஒரு பெரிய பிரபு பெண் கொடுக்க முன்வந்தார். இதனால் அவன் ரட்லஜை மறந்தான்.
பணக்காரன் பணக்கார புத்தியை காட்டிட்டான்ப்பா. ரட்லஜை மறந்தது நல்லதா போச்சு ஆபிரகாம் லிங்கனுக்கு. ரட்லஜின் தந்தை ஜேம்ஸின் களியாட்டங்களால் செல்வக்கடல் நதியாகி ஓடையாகி குளமாகி குட்டையாகி வற்றி இருந்தது. பல வீடுகளில் பணியாற்றி உணவு தேடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாள் ரட்லஜ். லிங்கனின் தபால் துறை வேலையும் கால காற்று பிடுங்கிக் கொள்ள ஜேம்ஸுக்கு இருந்த சிறிய நிலத்தை உழுது சம்பாதித்து தருவதாய் சபதம் செய்தார் லிங்கன். அப்பப்பா ரட்லஜுக்கு மேல என்ன பாசம், அவங்க வீட்டுல தொழிலாளியா மாறுறாரு லிங்கன். ஒரே வீட்டுல மூணு பேரும் ரட்லஜ் லிங்கனுக்கு காதல் மட்டும் விட்டு பூ விட்டு பிஞ்சு விட்டு பழம் விடும் சமயத்தில் ரட்லஜுக்கு விஷக்காய்ச்சல் வந்தது. இதுல கடவுள் ஆபிரகாம் லிங்கனுக்கு ட்விஸ்ட் வச்சுட்டாரு. நேற்றைய புன்னகை இன்றைய கண்ணீராகி விட்டது என்று லிங்கனை புலம்ப விட்டு இறந்து போனாள் ரட்லஜ். அன்று வைத்த தாடிதான் லிங்கன் மண்ணுக்கு போகும் வரை நிலைத்தது. ஒவ்வொரு வீழ்ச்சியும் இன்னொரு வெற்றிக்கான விலாசம். ஒன்பது வயதுல தாயார் இறந்து விட்டார். இருபத்தி ரெண்டாவது வயதுல குமஸ்தா வேலை இழப்பு. இருபத்தைந்தாவது வயதில் தேர்தலில் தோல்வி. இருபத்தி ஏழாவது வயதில் நரம்பு மண்டலம் பாதித்து படுக்கையில். முப்பதாவது வயதில் சபாநாயகர் தேர்தலில் தோல்வி. முப்பத்தைந்தாவது வயதில் காங்கிரஸ் தேர்தலில் தோல்வி. நாற்பத்தாறாவது வயதில் செனட் தேர்தலில் தோல்வி. நாற்பத்தி ஏழாவது வயதில் துணை அதிபர் தேர்தலில் தோல்வி. காதலில் தோல்வி, தொழிலில் தோல்வி, தோல்வியை வாழ்க்கையாக கொண்ட ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க அதிபரானார். தன் காதலி புதைக்கப்பட்ட இடத்தை தோண்ட உள்ளே ரட்லஜ் அணிந்திருந்த உடையின் நான்கு தங்க பத்தான்கள் இருந்தது. அவற்றை ஒரு கண்ணாடி பேழைக்குள்ள போட்டு அழகிய கல்லறை கட்டி ஆபிரகாம் லிங்கனின் காதலி என்று அஞ்சலி செய்கிறார் ஆபிரகாம் லிங்கன். ஒரு சமயம் நரை விழுந்த பருவத்தில் நிருபர்கள் பலர் வீட்டை மொய்க்க நிருபர்களின் பெயரை கேட்டு ஒருவரை மட்டும் உள்ளே வர சொன்னார். வந்த பெண் நிருபர் கேட்டாள், ஏன் என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று. உன் பெயர் ரட்லஜ், மரியாதை செய்ய வேண்டியது என் இதயத்தின் கடமை என்றார் ஆபிரகாம் லிங்கன். தோல்விகளை படிக்கட்டுகளாக்குவோம், வெற்றி வாகை சூடுவோம். தோல்வி அடைந்தவர் யாருமில்லை. தோல்வி ஒரு நிகழ்வு, கடந்து போய்விடும். தோல்வி அடைந்தோம் மனநிலை தொடர்ந்து வரும். தோல்வி ஒரு நிகழ்வுதான், தொடர் வாழ்க்கை முறை அல்ல. ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க அதிபர் தேர்தலில் நின்றபோது கிராமப்புற வயல்வெளிக்கு சென்று ஓட்டு கேட்டார். ஒரு வயலுக்கு அவர் சென்றபோது அங்கே ஒரு விவசாயி தானியங்களை அறுவடை செய்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்ற லிங்கன், தாங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு விவசாயி, அப்படியே செய்கிறேன், இப்போது நான் சாப்பிடப் போகிறேன், அதுவரை இந்த கதிர்களை அறுக்கிறீர்களா என்று லிங்கனிடம் கேட்டார். ஓ, தாராளமா அறுக்கிறேனே என்று சொன்ன லிங்கன் அவரிடமிருந்து அரிவாளை வாங்கி கதிர்களை அறுக்கத் தொடங்க விவசாயி சாப்பிட சென்று விட்டார். சாப்பிட்டு வந்த விவசாயி மகிழ்ச்சி அடைந்தார். லிங்கனை காணாமல் திகைத்தார். ஆனால் கதிர் அறுக்கப்பட்டு அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் அரிவாளை காணவில்லை. ஆபிரகாம் லிங்கன் தேர்தலில் வெற்றி பெற்று அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு ஒரு விருந்து நடத்தினார். அந்த விருந்துக்கு விவசாயியும் அழைக்கப்பட்டிருந்தார். அப்போது லிங்கன் அவரிடம், தாங்கள் கதிர்களை நன்றாக நான் அறுவடை செய்திருந்தேனா என்று ஆவலோடு கேட்டார். நன்றாக தான் அறுவடை செய்திருந்தீர்கள், ஆனால் என் அரிவாளை காணவில்லை, அதை என்ன செய்தீர்கள் என்று கேட்டார் விவசாயி. அதற்கு லிங்கன், உங்கள் பண்ணையில் இருந்த அந்த குடிசையின் கூரையில் சொருகிவிட்டு வந்தேனே என்றார். விருந்து முடிந்து பண்ணைக்கு திரும்பிய விவசாயி தன் குடிசையின் கூரையில் அரிவாள் சொருகி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்தார். ஆபிரகாம் லிங்கனின் கடமை உணர்வையும் கண்ணியத்தையும் எண்ணி வியப்பின் எல்லைக்கே சென்று விட்டார் விவசாயி. லிங்கனின் வாழ்வு நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்ன? தோல்வி மனிதர்களை தோற்கடிப்பதில்லை, வாழ்க்கையின் சில நிகழ்வுகளைத்தான் தோற்கடிக்கிறது. பூந்தோட்டத்தில் களைகள் இருந்தால் பூந்தோட்டத்தை அழிக்க முடியும், மனித வாழ்க்கை ஒரு பூந்தோட்டம். கலைகள் தான் தோல்வி என்றால் வாழ்க்கையிலிருந்து பிடுங்கி எறிந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது போன்ற கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்டை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. Thank you friends.